நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நாம் பல வீடியோக்களில் பேசுகிறப்ப ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருந்தோம். அது என்னன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கியமான எதிரியே, சீமானுடைய முக்கியமான எதிரியே யாருன்னு பார்த்தோம்னா அது வந்து saatai duraimurugan தான். ஏன்னா saatai duraimurugan அவருடைய கருத்துக்கள் எல்லாமே Seeman அவர்களை மற்ற நபர்கள்ட்ட, மற்ற கட்சிக்காரங்கிட்ட கோர்த்து விடும் விதமாகவே இருக்கும். ஏன்னா saatai duraimurugan வந்து ஒரு கருத்துக்களை வெளியிடுறார் அப்படின்னா அவர் தன்னுடைய கட்சியின் சார்பாக வெளியிடுகின்றார். அப்படிங்கிற பட்சத்தில் saatai duraimurugan கருத்துக்கள் எல்லாமே ஒரு தவறான கருத்துக்களாக இருந்த போதிலும் கூட நம்ம Seeman அவர்கள் saatai duraimurugan அவருடைய கருத்துக்களுக்கு வந்து முட்டு கொடுக்க வேண்டிய தேவைகள் எல்லாமே எழுந்துச்சு. ஸோ அதனால் Seeman அவர்களை வந்து கவுத்து விடுற நபரே, முக்கியமான நபரே யாருன்னு பார்த்தோம்னா saatai duraimurugan தான் அப்படின்ற மாதிரி பல்வேறு வகையான வீடியோக்களில் நம்ம வந்து பேசியிருந்திருக்கோம். அதனை உறுதிப்படுத்தும் விதமாக மதுரையைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகி, இப்போ இருக்காரான்னு தெரியல, வெற்றி குமரன் அவர்கள், அவரும் கூட என்ன பண்ணார்னா, சாட்டை துரைமுருகனை நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் அழிவு, Seeman அவர்களுக்கும் அழிவு, அதே மாதிரி நம்மளுடைய கட்சிக்கும் அழிவு அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி முன் வச்சார். ஸோ அந்த விஷயம் கூட உங்க எல்லாருமே தெரியும். சமீபத்தில் ரொம்ப பரபரப்பாக அந்த செய்திகள்லாம் போய்க்கிருந்துச்சு. இதனை மேலும் உறுதிப்படுத்தும் விதமாக என்ஐஏ அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு மிகப்பெரிய தீவிர விசாரணை எல்லாமே மேற்கொண்டு அதன் மூலமாக saatai duraimurugan அவர்கள் என்னென்னலாம் பிளான் போட்டிருக்காரு, என்னென்ன செயல் திட்டங்கள் எல்லாமே வடிவமைச்சிருக்காரு, சீமானை கவுத்து விடுவதற்காக என்னென்ன வேலைப்பாடுகள் எல்லாம் தான் ஈடுபட்டிருக்காரு, எப்படி இந்த கட்சியை ரெண்டாக உடைக்கலாம், அந்த மாதிரி செயல் திட்டங்கள் எல்லாமே போட்டிருக்காரு அப்படின்ற விஷயத்தை தீவிரமான விசாரணை எல்லாம் மேற்கொண்டு என்ஐஏ அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பரபரப்பான செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன செய்தி அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதான் மக்களே, கடந்த 2022 ஓமலூர் பக்கத்தில் பயங்கரமான ஆயுதங்களோட ஒரு 2 நபர்கள் வந்து கைது பண்ணுறாங்க. அவங்களுடைய பெயர் சஞ்சய் பிரகாஷ் மற்றும் நவீன் சக்கரவர்த்தி என்று சொல்லப்படுகின்ற ஒரு 2 நபர்கள் வந்து என்ஐஏ அதிகாரிகள் வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி பல்வேறு வகையான விசாரணைகளாக மேற்கொள்கிறாங்க. நீங்கள் யார், எந்த ஊரை சார்ந்தவங்க, என்ன அமைப்பை சார்ந்தவர்கள், யாருக்காக வேலை பார்க்குறீங்க, எந்த அமைப்புக்காக வேலை பார்க்குறீங்க, உங்கள் அமைப்பினுடைய செயல் திட்டங்கள் என்ன, உங்களுடைய செயல் திட்டங்கள் என்ன, நீங்கள் தமிழ்நாட்டில் என்னென்ன பிளான் எல்லாமே போட்டிருக்கீங்க, அதே மாதிரி உங்களுடைய செயல் திட்டங்களில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி பல்வேறு வகையான விசாரணை எல்லாமே மேற்கொள்கிறாங்க. பல கட்ட விசாரணை எல்லாம் மேற்கொள்கிறாங்க. அவங்க கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில், அதாவது ஓமலூரில் கைது செய்யப்பட்ட அந்த 2 நபர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இவங்களுமே கள ஆய்வுகள் எல்லாமே பண்ணுறாங்க. இவங்களுமே வந்து கேஸ் ப்ராசஸிங் எல்லாமே பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு தரவுகள் கொடுத்துருவாங்க, தரவுகள் கொடுத்த உடனே அது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி விசாரணைகள்லாம் மேற்கொள்வாங்க இல்லையா, அந்த மாதிரி பல்வேறு வகையான விசாரணைகளை மேற்கொள்கிறாங்க. விசாரணைகள் எல்லாம் மேற்கொண்டு மிகப்பெரிய ஒரு உண்மைத்தன்மையை போட்டு உடைக்கிறாங்க. இதுதான் வந்து தமிழ்நாட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு செயல் திட்டங்கள், saatai duraimurugan மூலமாக நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு செயல் திட்டங்கள் அப்படின்ற மாதிரி என்ஐஏ அதிகாரிகள் அஃபிஷியலாகவே செய்திகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்ன செய்தி அப்படின்றத கொஞ்சம் விவரம் பார்த்துடலாம். saatai duraimurugan, ரஞ்சித் குமார், இசை மதிவாணன், விஷ்ணு பிரதாப், பாலாஜி போன்ற நபர்கள் இவங்க வீட்டில் தான் போய் என்ஐஏ அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, ஆய்வுகள்லாம் மேற்கொள்கிறாங்க. இது உள்ள உங்க எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக என்ஐஏ அதிகாரிகள் டைரெக்டாக வீட்டில் போய் ரெய்டு எல்லாம் மேற்கொண்டாங்க. அந்த ரெய்டில் அவங்களுக்கு சிக்கிய ஆவணங்கள் என்ன அப்படின்னா, ஒரு laptop, 7 cellphone, 8 memory card, 4 pen drive, அதே மாதிரி பிரபாகரன் சம்மந்தமான சில பல ஆவணங்கள் இதெல்லாமே சிக்குது. இந்த ஆவணங்கள் எடுத்து எல்லாத்தையுமே என்ஐஏ அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, ஆய்வுகளுக்கு வந்து உட்படுத்துகிறாங்க. அதை கைப்பற்றுறாங்க. கைப்பற்றினது பின்பாக இந்த லேப்டாப்பில் என்ன விவரங்கள் இருக்குது, அதே மாதிரி செல்ஃபோனில் என்ன விவரங்கள் இருக்குது, அதே மாதிரி இந்த மெமரி கார்டு கைப்பற்றினாங்களே அந்த மெமரி கார்டில் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே பதியப்பட்டுள்ளது, அதே மாதிரி 4 பென்ட்ரைவ் எல்லாம் வச்சுருந்தாங்க இல்லையா, இந்த பென்ட்ரைவில் என்ன செய்திகள் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி என்ஐஏ அதிகாரிகள் ஒரு தீவிரமான ஆய்வுகள்லாம் மேற்கொள்கிறாங்க. அந்த ஆய்வுகள்லாம் மேற்கொள்ளப்பட்டு அந்த pen drive, laptop, cellphone, memory card இது எல்லாத்தையுமே கூறப்பட்ட செய்திகள் இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை வந்து வெளியிடுறாங்க. அந்த செய்தியை கேட்குறப்ப தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் இது நாள் வரைக்கும் saatai duraimurugan வந்து ஒரு நல்லவன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எவ்வளோ பெரிய துரோகி, சமூக விரோதி அப்படின்ற விஷயம் அந்த லேப்டாப் மூலமாக தெரிய வந்திருக்கின்றது. அது என்ன அப்படின்னா, தடை செய்யப்பட்ட அமைப்புகளிடமிருந்து கோடிக்கணக்கான அமௌண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நிதியை வந்து வாங்கியிருக்காங்க. வெளிநாடுகளிலிருந்து தடை செய்யப்பட்ட அமைப்புகளிடமிருந்து கோடிக்கணக்கான நிதிகள் வந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஆயுத புரட்சி செய்வதற்காக, கையில் ஆயுதம் ஏந்தி ஆயுத புரட்சி செய்வதற்காக ஆட்கள் திரட்டுகின்ற வேலையிலையுமே இவங்கெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக saatai duraimurugan வந்து ஈடுபட்டிருக்காரு. அதே மாதிரி துப்பாக்கி போன்ற மிகப்பெரிய பயங்கரமான ஆயுதங்கள் தயாரிக்கும் முயற்சியிலும் கூட இவங்கெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி செய்திகள் எல்லாமே அந்த இதில் வந்து சொல்லுது. ஸோ இது எல்லாத்துக்குமே நிதி வந்து பெற்று தருகின்ற வேலையை யார் பார்த்துருக்காரு அப்படின்னா saatai duraimurugan அவர்கள் தான் வேலை பார்த்துருக்காரு. இந்த மாதிரி ஆயுத புரட்சி செய்வதற்கு, ஆயுத புரட்சி செய்வதற்கான ஆட்களை திரட்டுவதற்கு, பயங்கரமான ஆயுதங்கள் தயாரிப்பதற்கு இது எல்லாத்துக்கும் நிதி வேணும் இல்லையா? இந்த நிதி பெற்று தருகின்ற வேலைகள் எல்லாத்தையுமே யார் பார்த்துருக்கா அப்படின்னா நம்ம saatai duraimurugan அவர்கள் தான் பார்த்துருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்த நிதி எப்படி வாங்கியிருக்காரு அப்படின்னா சீமானவருடைய பெயரை சொல்லி, அதாவது சீமானவருடைய பெயரை சொல்லி வெளிநாடுகளிலிருந்து பல கோடி ரூபாய் வந்து நிதி வாங்கியிருக்காரு. தன்னுடைய கட்சியின் பெயரை சொல்லி, சீமானவருடைய பெயரை சொல்லி, சீமானா வாங்க சொன்னார் அப்படின்ற மாதிரி சீமானுடைய பெயரை சொல்லி பல கோடி ரூபாய் வந்து ஆட்டையை போட்டிருக்காரு, நிதியை வாங்கியிருக்காரு. அதே மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மீண்டும் புரட்சி செய்வோம், இந்த ஈழம் சம்பந்தமாக மீண்டும் புரட்சி செய்வோம், அதுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி saatai duraimurugan என்ன பண்ணியிருக்காரு, வெளிநாடுகள் எல்லாமே நிதி வாங்கியிருக்காரு. ஸோ கோடிக்கணக்கான நிதிகள் எல்லாமே வாங்கிட்டு அதை எப்படி தெளிவாக டைலூட் பண்ணியிருக்காரு, எப்படி தெளிவாக டைவர்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, பாதி நிதியை வந்து தன்னுடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்துட்டு, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்துட்டு, மீதி நிதி எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாருன்னா அரசாங்கத்துக்கு எதிராக, ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக செலவு பண்ணுற வேலை, கருத்துக்களை பரப்புவதற்காக செலவு பண்ணுற வேலையில் நம்ம saatai duraimurugan அவர்கள் ஈடுபட்டிருந்திருக்காரு. இதை விட இன்னொரு பயங்கரமான செய்தி, இதுதான் வந்து கண்டிப்பான முறையில் நம்மளாலையும் ஏற்றுக்கிற முடியாது. நம்மளாலே ஏற்றுக்கிற முடியாத பொழுது அந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தம்பிகள் அவங்க கண்டிப்பான முறையில் ஏற்றுக்கொள்ள முடியவே முடியாது. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தடை செய்யப்பட்ட அமைப்புகளிடமிருந்து நிதி வாங்கினார் இல்லையா, இந்த நிதி பெற்ற விவகாரத்தில் சீமானை எப்படியாச்சும் கோர்த்து விட்டுறலாம், அதாவது தடை செய்யப்பட்ட அமைப்புகளிடமிருந்து நிதி வாங்கக்கூடாது தான் சட்டத்திட்டங்கள். ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு, நாம் தமிழர் கட்சியினுடைய பெயரை பயன்படுத்தி, சீமானுடைய பெயரை பயன்படுத்தி என்ன பண்ணியிருக்காரு, கோடிக்கணக்கான நிதிகள் வந்து வெளிநாடுகள்லேருந்து தடை செய்யப்பட்ட அமைப்பிலிருந்து வாங்கியிருக்காரு. ஸோ இவர் வாங்குகின்ற பொழுது அது என்னவா ரெக்கார்டாக பதிவாகும் அப்படின்னா, Seeman அவர்கள் தான் வாங்கினாரு அப்படின்ற மாதிரியும் நாம் தமிழர் கட்சி தான் வாங்குச்சு அப்படின்ற மாதிரியும் தான் பதிவாகும். ஸோ இந்த விவகாரத்தில் சீமானை எப்படியாச்சும் இந்த விவகாரத்தில் கோர்த்து விட்டுட்டு நாம் அந்த நாம் தமிழர் கட்சியை வந்து கைப்பற்றிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மாபெரும் சதி திட்டத்தையே போட்டிருக்காரு. நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வந்து ஊர்ஜிதமாகுதா, இத்தனை நாள் தொடர்ச்சியாக பல வீடியோக்களில் சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரி வந்து சீமானுக்கு எதிரியே வந்து saatai duraimurugan தான் அப்படின்ற மாதிரி சொன்னோம் இல்லையா, அது வந்து உறுதிப்படுது பாருங்க. இவர் நிதி வந்து வெளிநாடுகளில் வந்து என்ன பண்ணியிருக்காரு, நிதி வாங்கியிருக்காரு, சட்டவிரோதமாக வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு இதை அப்படியே சீமானை கோர்த்து விட்டுட்டு கட்சி நாம கைப்பற்றிடலாம் அப்படின்ற மாதிரி செயல் திட்டம். இந்த செயல் திட்டம் பலிக்கலை அப்படின்னா இந்த கட்சியில் இருக்கிற மூத்த நிர்வாகிகள் எல்லாமே இருப்பாங்க இல்லையா, மூத்த நிர்வாகிகள், இந்த மூத்த நிர்வாகிகள் எல்லாத்தையுமே ஒன்றிணைத்து கட்சியை ரெண்டாக உடைச்சு ஒரு கட்சிக்கு வந்து நாம தலைமை ஏற்றலாம் அப்படின்ற மாதிரியும் saatai duraimurugan பிளான் பண்ணியிருக்காரு. ஒன்றும் கிடையாது, கிட்டத்தட்ட அதிமுக மாதிரி தான். ஒரு பக்கம் வந்து ஓபிஎஸ், ஒரு பக்கம் பார்த்தோன்னா இபிஎஸ். ஸோ இந்த மாதிரி உடைச்சாங்க, கட்சியை உடைச்சாங்க இல்லையா, இந்த மாதிரிக்கு Seeman அவர்கள் வந்து பெரிய பெரிய அதிகாரிகள்கிட்ட கோர்த்து விட்டுறது, கட்சி பேரை பயன்படுத்தி நிதி வாங்கியிருக்காரு, தடை செய்யப்பட்ட அமைப்புலேருந்து நிதி வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி சீமானை கோர்த்து விட்டுட்டு அந்த கட்சியை வந்து நாம கைப்பற்றுறது. நம்மளால் கைப்பற்ற முடியல அப்படின்னா மூத்த நிர்வாகிகள் எல்லாத்தையுமே வந்து தன் பக்கம் ஈர்த்து கொண்டு சீமானை வந்து தனியாக நட்டாத்தில் விட்டுட்டு ரெண்டாக கட்சியை உடைச்சு இவர் வந்து கட்சியை கைப்பற்றுற மாதிரி saatai duraimurugan அவர்கள் திட்டம் போட்டிருக்க செய்திகள் எண்ணெய் அதிகாரிகள் மூலமாக வெளியே வந்திருக்கின்றது. இப்போ நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தம்பிகள், அதனால தான் நான் வந்து பல வீடியோக்களை சொல்லுவேன், நாம் கூமுட்டை கட்சின்னு சொல்லுவேன், கூமுட்டை தம்பிகள்னு சொல்லுவேன். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு சதி வேலைகள் எல்லாமே நடந்திருக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அந்த தம்பிகள் என்ன பண்ண போகிறாங்க? என்ன கேட்டால் வந்து பகிரங்கமாக நான் யாரை குற்றச்சாட்டு சொல்லுவேன் அப்படின்னா Seeman அவர்களை தான் குற்றம் சாட்டுவேன். ஏன்னா சீமானே முதல் வந்து யோக்கியம் கிடையாது. ஒரு கட்சியினுடைய ஒரு தொண்டன் யார், saatai duraimurugan என்பவன் வந்து ஒரு கட்சியினுடைய தொண்டன் தான். ஸோ கட்சியினுடைய தொண்டன் ஒரு மேடை பேச்சுகளில் பேசுகிற பொழுது, பொது வழிகளில் பேசுகின்ற பொழுது சக அரசியல்வாதிகளை, அரசியல் கட்சி தலைவர்களை எப்படி பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு விதிமுறைகள் எல்லாமே இருக்குது. விதிமுறைகள் அது வந்து எழுதப்படாத விதிமுறைகள். சக அரசியல்வாதிகளை வந்து மரியாதை நிமித்தத்தோடு தான் பேசணும், யாராக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் கூட மரியாதை நிமித்தத்தோடு தான் பேசணும். உங்களுக்கே தெரியும், saatai duraimurugan அவர்கள் மேடையில் ஏறி பேசுகிறப்ப எப்படி எப்படி பச்சையான வார்த்தைகள் எல்லாமே பயன்படுத்துவார் அப்படின்றது உங்கள் எல்லாருமே தெரியும்.
பல இடங்கள்லாம் பல கெட்ட வார்த்தைலாம் பேசியிருக்காரு, அதை வந்து நான் சொல்ல விரும்பலை. அதேமாதிரி மஞ்சப்பொடி மாமான்னு சொல்லி அவரை இதற்காக சொல்கிறாங்க அப்படின்ற விஷயமும் இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கட்சியை சார்ந்த ஒரு தொண்டன் தகாத வார்த்தைகள் பயன்படுத்துகின்ற பொழுது அவரை கண்டிக்க வேண்டிய கடமைகள் யாருக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா அது Seeman அவர்கள் தான் இருக்குது. ஆனால் இது நாள் வரைக்கும் Seeman அவர்கள் saatai duraimurugan வந்து கண்டிச்சது கிடையவே கிடையாது. ஏன் கண்டிக்கலை அப்படின்னா சீமானே யோக்கியம் கிடையாது. சீமானே பல மேடைகளை பேசுகிறப்ப வந்து ஒருமை வார்த்தைகள், பச்சை பச்சையான வார்த்தைகள், கெட்ட கெட்ட வார்த்தைகள், இந்த மாதிரி அநாகரிகமான பேச்சுகளை பேசுகின்ற ஆள் தான் வந்து Seeman அவர்களும் கூட. ஸோ சீமானே யோக்கியமாக இல்லாத பொழுது saatai duraimurugan அவர்கள் வந்து எப்படி கண்டிப்பார்? ஸோ saatai duraimurugan இந்த அளவுக்கு ஒரு ஸ்கெட்சு போட்டது, திட்டம் போட்டது, இது எல்லாத்துக்குமே காரணமே யாருன்னு பார்த்தோம்னா Seeman அவர்கள் தான் முழு காரணம். Seeman அவர்கள் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவராக செயல்பட்டிருந்தார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு நல்ல பேச்சாளராக இருந்திருந்தார், ஒரு நாகரிகமான பேச்சாளராக இருந்திருந்தா அப்படின்னா saatai duraimurugan பேசிய ஒவ்வொரு பேச்சுக்குமே கண்டிச்சிருப்பார். அப்படி கண்டிச்சிருந்தா அப்படின்னா இவ்வளோ தூரம் வந்து கட்சி வந்து ஊடுவேலை saatai duraimurugan பார்த்துருக்கவே முடியாது. கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசி ஒருத்தனை கூட போய் வாலண்டியராக ஏறி போய் அடித்து அதன் மூலமாக சிறைக்கு போனதா saatai duraimurugan. அப்போ கூட என்ன படிக்கணும் Seeman அவர்கள், சரி அவரை வந்து கண்டிக்கிறேன், அவருடைய வார்த்தைகளும் தகாத வார்த்தைகளாக இருக்குது, ஏதோ ஒரு கோபத்தில் பேசிட்டாரு, அவர் வந்து நான் வந்து கண்டிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதா ஒரு தார்மீக அரசியல்வாதியுடைய கடமை. ஆனால் அதையும் கூட saatai duraimurugan, அதையும் கூட Seeman அவர்கள் பண்ணலை. மாறாக saatai duraimurugan தொடர்ச்சியாக முட்டு கொடுத்து தான் இருந்தார். என்ன சொன்னார், என் தம்பி அப்படி என்ன பேசிட்டான்னு சொல்லி நீங்கள் என் தம்பியை நீங்கள் கைது பண்ணீங்க அப்படின்ற மாதிரி saatai duraimurugan முட்டு கொடுத்த ஆள் தான் Seeman அவர்கள். ஸோ saatai duraimurugan அவர்கள் செய்த ஒவ்வொரு காரியத்துக்குமே Seeman அவர்கள் தான் காரணம். ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நீ வரப்போகும் காலங்களில் நாம் தமிழர் கட்சி ஒரு இரண்டாக உடையுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.